எனது அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஜெயித்து காட்டும் தனுசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே சிகரம் தொடும் ராசிகள் என்ற வரிசையில தனுசு ராசிக்கும் ஒரு சிறப்பான இடம் இருக்கிறது. அதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். ராகுவும் கேதுவும் இவை இரண்டும் ஒன்று சிறப்பாக அமைந்தால் ஒன்று சற்று ஏதேனும் சோதனைகளை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே ராகு பகவான் நான்காம் இடத்திலும் கேது பத்தாம் இடத்திலும் இருக்க போகிறார். இந்த பத்தாம் இடத்துல ஏதேனும் ஒரு அசுப அல்லது அசுபர்கள் இருக்கும்போது நல்லது நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். கூடுதலாக உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராசி பெயர்ச்சி செய்வார். அதாவது அவர் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு சென்று மறைவார். அது மறையக்கூடிய அந்த சூழ்நிலையிலே உங்களுக்கான நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குமா என்றால், அப்போது மறைந்த குரு தன்னுடைய பார்வை பலத்தினால் பத்தாம் இடத்து கேதுவை சுப பார்வை பார்க்கும்போது தொழிலிலே ஏற்படக்கூடிய மந்த நிலைகளை அகற்றி சிறப்பை செய்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சில தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே ஒரு வேளையிலே நான்காம் இடத்திலே கேதுவும் பத்திலே ராகுவும் இருந்தால் சற்று சாதாரண பலன்களை தராது விபரீத பலன்களை தரக்கூடிய அல்லது நினைத்தது நடக்காத சூழ்நிலைகள் இருக்கும். மன சஞ்சலம் இருக்கும். அதற்கு என்ன செய்யலாம்? ராகு கேதுவிற்கான பரிகார பூஜை செய்வது என்பது சிறப்பை தரும். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது கஷ்டங்களை போக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இது எல்லா தனுசு ராசி என்பர்களும் செய்யலாம். ஜெயித்து காட்ட வேண்டும் என்றால் தீவிர முனைப்போடு உங்களுடைய உண்மை என்பது இருக்க வேண்டும். பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இயற்கை அறிவு என்பது இருக்கும். அதிகப்படியான கல்வி ஞானம், தேவைக்கு அதிகமாகவே ஒரு விஷயத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தேவைக்கு அதிகமான ஞானம் அவர்களுக்கு பல நிலையில இடைஞ்சலாக இருக்கும். இப்போது உங்களுக்கு நீங்கள் குருவாக இருப்பதை விட உங்களுக்கு ஒரு நல்ல குருவினுடைய வழித்துணை என்பது ஜெயித்து காட்டக்கூடிய கொட்டும் புதிய வாய்ப்புகளை அரவணைத்து விஸ்வரூப வெற்றி காண்பதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தந்துவிடும். குரு பகவான் முதல் நான்கு மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில ஐந்தாம் இடத்துல இருப்பார். இப்போது உங்களுடைய குழந்தைகள் மீது சற்று கூடுதல் அக்கறை வைத்து நீங்கள் செயல்படும் போது அந்த அக்கறைக்கான பிரதிபலன்களை இந்த வருடத்திலே மீதமுள்ள மே துவங்கி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குழந்தைகள் உங்களை மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தக்கூடும்.
ஒருவேளை அவர்கள் அரசு தேர்வு எழுதுகிறார்கள் அல்லது கல்வியிலே பொது தேர்வு எழுதுகிறார்கள், பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுகிறார்கள் என்றால் கூடுதல் அக்கறையை நீங்கள் இந்த ஆரம்ப மாதங்களிலே எடுக்கும்போது அதற்கான பிரதிபலன் ரிசல்ட் சிறப்பாக வந்து உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய நிலை என்பது இருக்கும். ஆறாம் இடத்திலே மே மாதத்திலே மறையக்கூடிய நிலையில இப்போது எப்படிப்பட்ட பலன் ஏற்படும் என்றால் சுப விரயங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு அமைப்பு இருக்கும். கடன் தீரும். கடனை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக இந்த ஆண்டிலே நீங்கள் கஷ்டங்களை தீர்க்க கடனை உங்களுடைய முழு கடனை தீர்ப்பதற்கு முயற்சி செய்தாலும் கூட கடன் முற்றிலுமாக தீர்வதற்கான வாய்ப்பை, ஒரு அரிய வாய்ப்பை கிரகநிலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே தருகிறது. இது எப்படி என்றால், கடன் இல்லை என்றால் நீங்கள் மற்ற வரக்கூடிய செல்வத்தை தனத்தை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் ஏற்படுத்தி தருகிறது. சனி பகவான் இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருப்பார். ஒரு தைரியத்தை தருவார். எந்த ஒரு விஷயத்திலும் உங்கள் பக்கம் ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கும்போது அதற்கான தைரியத்தையும் அதற்கான உதவிகளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலை என்பது ஏற்படும். சகோதர சகோதரிகள் வழியிலே, குறிப்பாக இளைய சகோதரர்கள் வழியிலே தடைபட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது உங்களுக்கு அனுகூலமாக மாறி இப்போது சிறப்புகளை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆரம்பத்திலேயே வருட துவக்கத்திலேயே உங்களுடைய மனநிலையை தெய்வ நம்பிக்கையின் மீது வைத்து தினந்தோறும் அதிகாலையிலே எழுந்து இறைவனை வழிபடுவது என்பது வைத்துக் கொண்டிருக்கும் போது நிச்சயமாக சுபத்தன்மைகள் நிறைந்த எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். காதல் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது என்றால் சற்று இந்த ஆரம்ப கட்ட நான்கு மாதங்களிலே அவ்வப்போது சில இடைஞ்சல்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் காதல் சார்ந்த விஷயத்திலே அது மே மாதத்திற்கு பின்பாக அதிலே ஒரு சிறப்பு காணக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் காதல் என்றால் பொழுதுபோக்கிற்காகவோ அல்லது ஏதேனும் ஆசைகளுக்காக காதல் என்றிருந்தால் அதிலே சிக்கலை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். காரணம், சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையில் ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்திலே மே மாத துவக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு இருப்பார். அந்த குருவின் மீது சனி பகவானுடைய பார்வை இருக்கும். ஆகினாலே உங்களுடைய ராசிநாதன் நீதியின் வழியிலே தான் செலுத்தப்பட வேண்டுமே தவிர முழு சுவர் அவர் எப்படி இருந்தாலும் சுபத்தன்மையை தர நினைக்கக்கூடிய குரு பகவான் இருந்தாலும் கூட இப்போது வழி நடத்தக்கூடிய கிரகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், செய்தி தொடர்பு, எலக்ட்ரானிக் விஷயங்கள் இவற்றிலே அற்புதமான ஆதாயங்களை தருவார். உங்களுடைய இல்லங்களுக்கு கூட ஏதேனும் ஒரு இது போன்ற டிஜிட்டல் மீடியா சார்ந்த விஷயங்கள் அல்லது டிஜிட்டல் சார்ந்த கருவிகள் வாங்க வேண்டும் என்றால் அவை அனுகூலமாக அதன் மூலமாக அதிர்ஷ்டங்களை கூட பெறக்கூடிய அமைப்பை சனி பகவான் அள்ளித் தருவார். சனி பகவான் தர நினைக்கும் போது தடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. மேலும் உங்களுக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியே சனி பகவான் தான். ஆகையினாலே உங்களுடைய சேமிப்பு நிலையாக இருக்க வேண்டும் என்றால் சேமிப்பின் மூலமாக உங்களுடைய செயல்திறன் அதிகப்படுத்தி வாழ்க்கையிலே நல்ல நிலையை அடைய வேண்டும் என்றால் சனிக்கிழமை தோறும் வழிபாடு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை தவறாமல் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அதேபோல் வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே ஆறு நெய் தீபம் ஏற்றி லட்சுமி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு வரக்கூடிய தன தானிய சம்பத்தை நிலைத்து இருக்க வைத்து அதன் மூலமாக செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு நிச்சயம் தரும். நான்காம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த நான்காம் இடத்து ராகு எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்றால் உங்களுடைய வசதிகள் தேவையற்ற லக்ஸுரி விஷயங்களில் ஈடுபடுவதற்கான ஒரு எண்ணத்தை அதிகப்படியாக தருவார். அதன் மூலமாக ஏதேனும் ஒரு விரய செலவை தரக்கூடிய, கடனை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விடுவார். ஆகையினாலே வீடு என்றால் எந்த அளவிற்கு போதுமோ அந்த அளவிற்கு வாங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். வாகனம் என்றால் எந்த அளவிற்கு உங்களுக்கு தேவையோ, எந்த பயன்பாட்டிற்கு தேவையோ அதற்கேற்ப ஒரு வாகனத்தை வாங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதை விடுத்து ஊர் மெச்ச வேண்டும், ஊர் போற்ற வேண்டும் என்று பகட்டிற்காக அல்லது ஆடம்பரத்திற்காக ஒன்றை செய்தால் நிச்சயமாக கடனை தந்துவிடக்கூடிய, அதனால் எதிர்நிலையை தரக்கூடிய, வம்பு வழக்குகளை கூட தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே வசதிகளை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க வேண்டும். ஆசைகளை தேவையான அளவிற்கு கடந்து செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு மூத்த சகோதரர்களுடைய உதவி என்பது வருடத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலே அற்புதமாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனுடைய பலனை நீங்கள் தொடர் வருடம் முழுக்க அனுபவிக்கக்கூடிய மூத்தோருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். உறவினர்கள் வழியிலே ஆதரவு என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய இரத்த சம்பந்த உறவுகள் மூலமாக அன்றி மூன்றாம் நபர் தொடர்புகள் மூலமாக ஏற்படக்கூடிய புதிய நட்பு உறவுகள் இந்த சமயத்தில் அல்லது இதற்கு முன்பு இருந்தாலும் கூட அவற்றை நீங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருந்தால் அல்லது உங்களை ஒதுக்கி அவர்கள் வைத்திருந்தால் மீண்டும் இணையாமல் இருப்பதே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில வளர்ச்சிக்கான பாதையை நீங்கள் பெற முடியும். சனி பகவான் உங்களுக்கு இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக உங்களுடைய பாக்கிய நிலைகளை பார்க்கிறார். ஆகையினாலே உங்களுக்கு வரவேண்டிய விஷயங்களை நியாயமான முறையிலே பேசி தீர்த்து பெறும்போது உங்களுக்கு அது நிச்சயமாக கைவரப்பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொழில் விரிவாக்கம் செய்ய முடியுமா? நிச்சயமாக செய்ய முடியும். மூலதன செலவுகள் என்பது ஏற்படும். அந்த மூலதன செலவுகள் மூலமாக நீங்கள் கட்டமைக்கக்கூடிய அந்த வியாபாரம் அல்லது தொழில் அல்லது எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்திலே இருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கான செல்வாக்கு கூடும். பணியிடத்திலே உங்களுக்கு கூடுதல் வேலை பளு என்பது ஏற்படும். பெரிய பதவிகள் தேடி வரும். அதேபோல் திருமணமாகி இருக்கிறது என்றால் உங்களுக்கு குழந்தை வரம் தடைபட்டிருந்தால் நிச்சயமாக அந்த குழந்தை வரமானது மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பின்பாக அமைவதற்கான அதிகப்படியான அனுகூலங்களை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது.
ஆகையினால் உங்களுடைய இல்லறத்திலும் சரி, வேலை இடத்திலும் சரி, உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய சாமர்த்தியத்தால் எது எப்படி செய்ய வேண்டும் என்ற புரிதல் உங்களுக்கு இதுவரை வந்திருக்கும், வந்திருக்க வேண்டும். ஏழரை சனி காலத்திலே பட்ட அடியின் மூலமாக, அந்த அனுபவம் தந்த வாழ்க்கை பாடத்தின் மூலமாக ராஜதந்திரத்தை எல்லாம் பயன்படுத்தி லாபத்தை நிச்சயமாக பெருக்கிக் கொள்வீர்கள். ஒரு வேலையிடம் என்றாலும் சரி, ஒரு தொழில் செய்கிறீர்கள் என்றாலும் சரி, வியாபாரம் என்றாலும் சரி, இப்போது எப்படி பேசி சாதிக்க வேண்டும் என்ற நிலை உங்களுக்கு புரிந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபது முழுக்க புறம் பேசுவது என்பதை தவிர்த்து விடுங்கள். ஒருவரை பற்றி மற்றவரிடம் தவறாகவோ உயர்வாகவோ கூட பேச வேண்டாம். அதுவும் புறமாக புறம் பேசுவதாக மாறிவிடும். காரணம், உங்களுக்கு உங்களோடு இருப்பவர்கள் சக ஊழியர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை. குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த அந்த பிரிவு அல்லது பிரிவு போன்ற அந்த மனநிலையில் ஒன்றாக இருந்திருந்தாலும் கூட அந்த பிரிவு என்பது இப்போது சுமூகமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களை பற்றி வெளியிடத்திலே பேசிய தவறான செய்திகள், அந்த செய்திகள் தவறு என்று உங்களுக்கு நல்ல பேர் வருவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். வருடம் முழுக்க கேது பத்தாம் இடத்திலே அமர்ந்து, அதுவும் மே மாதத்திற்கு பின்பாக உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய பார்வை பெற்று எந்த பிரச்சனை இருந்தாலும் தொழில் சார்ந்த அல்லது ஜீவனத்திற்கு வருமானம் வரக்கூடிய வழிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை, ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை அடியோடு களை எடுக்கக்கூடிய அமைப்பை தரும். உங்களுடைய குடும்பத்திலே இழந்த நிம்மதியை நீங்கள் பெறுவதற்கான அரிய வாய்ப்பை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தருகிறது. அந்த நிம்மதியே உங்களுக்கு சிகரம் தொடக்கூடிய சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி தரும். பெரும்பாலும் தனுசு ராசி பெண்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மன வருத்தம் நீங்கும். உடல் உபாதைகள், தொடர்ந்து தலைவலி அல்லது உடல் பருமன் மூலமாக ஏற்படக்கூடிய மூட்டு வலி, நடு முதுகு தண்டு வலி இவையெல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு நிலை. இந்த மருத்துவம் என்ற அந்த தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்று வந்து கொண்டிருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போது அதிலிருந்து ஒரு விமோசனம் பிறக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வீடு அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களிலே சிறப்பு என்பது ஏற்படும். கூடுதலான மன நிம்மதியோடு எடுத்த வேலைகளை முடித்து ஜெயித்து காட்டக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, கடன் தீர்வதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னேனோ அதேபோல் புதிய வீடு, புதிய வாகனம், மாடு, மனை வாங்குவதற்கு சிறந்த ஒரு நிலையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவாகவே ஏற்படுத்துகிறது. அப்படி வாங்கும்போது நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு, பத்திலே இருக்கக்கூடிய கேது உடனடியாக அதை வாங்கி சாதிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தந்துவிடும். இதன் காரணமாக கேது உள்ளிருந்தே ஏதேனும் அந்த நினைப்புகள் மூலமாக கெடுத்துவிடக்கூடிய அமைப்பிலே சற்று எச்சரிக்கையாக இருந்தால் போதும். பத்திரங்களை சரிபார்த்து வாங்குவது, வாகனங்களை வாங்கினீர்கள் என்றால் அது சரியாக இருக்கிறதா, உங்களுக்கு உங்கள் ஊரிலே ஓட்டுவதற்கு அது ஏற்ற வாகனமாக என்று பார்த்து வாங்கும் போதும் அது சந்தையிலே சரியான மதிப்பை உங்களுக்கு விற்றால் தருமா என்பதையும் பார்த்து வாங்க வேண்டும். அப்படி வாங்கும்போது உங்களுக்கு சிக்கல்கள் வராமல் இருக்கும். கேது பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்திலே பயணப்படும் போது கிட்டத்தட்ட நாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கேது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பயணப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அந்த சமயம் வரை உங்களுக்கு உங்களுடைய வியாபாரமானாலும் தொழில் செய்யக்கூடிய இடமானாலும் வேலை செய்யக்கூடிய இடமானாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும்படியான அமைப்பு இருக்கிறது. அப்போது இந்த நிலைகளை உணர்ந்து நீங்கள் மேலும் உங்களை மிடுக்காக செயல்படுத்தும் போது மேலும் உங்களுக்கு மரியாதை கூடும். இதன் மூலமாக சொத்து வாங்கக்கூடிய அமைப்பிலே ஒரு தனலாபம் ஏற்படும். சொத்து சார்ந்த பிரச்சனைகளை கூட தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இராணுவம், காவல்துறை போன்ற தொழில் என்றால் நிச்சயமாக தனலாபம் என்பது இப்போது இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எல்ஐசி போன்ற விஷயங்களிலே அதிலே நீங்கள் முக்கிய முகவராக இருக்கிறீர்கள் என்றால், அல்லது இன்சூரன்ஸ், எந்த விதமான இன்சூரன்ஸிலும் நீங்கள் முகவராக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு கமிஷன் தொகை கூடுதலாக கைவர பெறக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். அதன் பின்பு ஹஸ்த நட்சத்திரத்தில் பயணப்படக்கூடிய கேதுவின் காரணமாக உங்களுக்கு சற்று கூடுதல் அலைச்சல்கள் என்பது இருந்தாலும் கூட சற்று தனலாபம் என்பது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் எப்போதுமே உங்களுடைய முக்கிய விஷயங்களை நீங்களே கவனித்துக் கொள்வது என்பது சிறப்பு. முதலிலே சொன்னேன், புறம் பேசுவது என்பது இந்த நிலையில் கூடாது, வருடம் முழுக்க கூடாது. குறிப்பாக மார்ச் துவங்கி கிட்டத்தட்ட அந்த வருடம் முழுக்க புறம் பேசுவதையோ அல்லது ஒருவரை பற்றி பாராட்டி இன்னொருவரிடம் பேசுவதை கூட தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். பயணங்களிலே மிக கவனத்தோடு இருப்பது, உடல் நலத்தில் நிச்சயமாக கூடுதல் அக்கறை என்பது இருக்க வேண்டும். ஒருவேளை சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் ஏற்கனவே இருக்கிறது, மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுடைய முன்கோபத்தை குறைத்து உணவு கட்டுப்பாடை வைத்து தினந்தோறும் அதிகாலையில் எழுந்து நடைபயிற்சி, பத்து நிமிட தியானம் என்று இருக்கும்போது மேலும் பல சிறப்புகளை தரக்கூடிய வருடமாக இருக்கிறது. ஜெயித்து காட்டுவதற்கு முக்கியமாக உங்களுடைய ஞானத்தை பயன்படுத்துவதற்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். திடீரென்று கோபம் வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் அதிலிருந்து முதலிலே வெளிவர வேண்டும். அடுத்தவரை எப்படியாவது நய வஞ்சகத்தின் மூலமாக, சூழ்ச்சியின் மூலமாக வென்றுவிடலாம் என்ற எண்ணம் சில சமயங்களிலே தோன்றும். ஆனால் அதை மடை மாற்றி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கும் போது அப்போது மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். யாருக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய வாகனத்தையோ தங்க நகையையோ இரவலாக கொடுப்பது என்பதை தவிர்ப்பது, முற்றிலும் தவிர்ப்பது மிக நல்லது. குறிப்பாக தனுசு ராசி பெண்களுக்கு உங்களுடைய நகைகளை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டிய காலம். மிக யோக அமைப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் கூட இப்போது அருமையாய் உங்களுக்கு உதவ வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இது எப்படி அமையும் என்றால் விட்டு கொடுத்து செல்லும் போது மட்டுமே இவையெல்லாம் அமையும். எதிலுமே பதட்டத்தோடு ஒரு முடிவை எடுத்து விடாதீர்கள். மிகப்பெரிய வாய்ப்புகள் வரும்போது கொட்டி கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. அதை எப்படி விஸ்வரூப வெற்றியாய் மாற்றிக்கொள்வது என்பதற்காகத்தான் இந்த பதிவை தருகின்றேன். நிச்சயமாக உங்களுக்கு ஜெயித்து காட்டக்கூடிய நிலைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே சிகரம் தொடக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் அனுகூலமாக தரக்கூடிய ராசிகள், பெறக்கூடிய ராசிகள் என்றால் தனுசு ராசியும் ஒன்று. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.